கறி மசாலா அறுபத்தஞ்சு கிலோ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அறுபத்தஞ்சு கிலோ கறி மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். நாற்பது கிலோ மல்லி எடுத்து வச்சிருக்கிறோம். நாலு கிலோ சீரகம், நாலு கிலோ சோம்பு, நாலு கிலோ பட்டை, நாலு கிலோ வரமிளகாய், எழுநூறு கிராம் மிளகு, அன்னாசி பூ அரை கிலோ, அரை கிலோ மராட்டி மொக்கு, கல்பாசி நூறு கிராம், லவங்கம் எட்நூறு கிராம், கசகசா நூற்றி ஐம்பது கிராம், ஏலக்காய் நூற்றி ஐம்பது கிராம். கறி மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோம். இப்போ வாங்க ஒவ்வொரு செலவாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செலவுகளாக வறுத்து எடுத்துக்கலாம். மராட்டி மொக்கு கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து லவங்கம் எடுத்து வச்சிருக்கிறோம். இதையும் ரெண்டு டைமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லவங்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அன்னாசி பூ வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அன்னாசி பூ வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டா போதும். இப்போ வந்து மிளகு எடுத்து வச்சிருக்கிறோம். இதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு இந்த மாதிரி படபடன்னு சவுண்ட் வரும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா படபடன்னு சவுண்ட் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா சீரகத்தையும் வறுத்து முடிச்சுட்டு பார்க்கலாம். சீரகத்தெல்லாம் வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து சோம்பு வறுத்துக்கலாம். சோம்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பு பார்த்தீங்கன்னா வறுபட்டுருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வறுத்தீங்கன்னா கரிஞ்சிரும். எல்லா சோம்பும் பார்த்தீங்கன்னா வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஏலக்காய் வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து கல்பாசியை வறுத்து எடுத்துக்கலாம். கல்பாசி வந்து அனல் சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
பட்டையை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டையை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம செலவுகள்லாம் வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து மல்லி வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா மிதமான சூட்டில் இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா மல்லியும் வறுத்துட்டு பார்க்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கசகசாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கசகசா வந்து இந்த சட்டியோட சூட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சூடேறிடும். இதுலேயே இருக்கட்டும். இன்னைக்கு வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. நம்ம வந்து செலவுகள் எல்லாம் அள்ளி வச்சிடலாம். மல்லி எல்லாமே வறுத்து முடிச்சிட்டோம். இது வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம அள்ளி வச்சுட்டு நாளைக்கு காய வச்சிடலாம். நம்ம நேற்று கறி மசாலாவுக்கு செலவு பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கசகசாவை நம்ம வறுத்து வச்சிருந்த செலவுகளோடு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
கறி மசாலாவுக்கு வந்து நம்ம செலவுகள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். நமக்கு சூப்பரான கறி மசாலா ரெடி ஆயிருச்சு. செலவுகள்லாம் நம்ம மிஷினில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கலரில் வரும். இது பார்த்திங்கன்னா மிளகாயோடு சேர்ந்து அரைச்சது வந்து இந்த மாதிரி கலர் வரும். நம்ம செலவுகள் மட்டும் அரைச்ச இடத்துல இந்த மாதிரி கலர் வரும். இப்போ வந்து நமக்கு வந்து டேஸ்ட் வந்து அங்கங்கே ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து செலவுகளை வந்து அரைச்சி முடிச்ச பின்னாடி நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டோமா தான் நமக்கு வந்து ஒரே ஈவனாக இருக்கும். நமக்கு வந்து டேஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா கறி மசாலாவும் நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து நமக்கு சூப்பரான கறி மசாலா தூள் ரெடி ஆயிருச்சு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் கறி குழம்பு, காய் குழம்பு, காயெல்லாம் பார்த்திங்கன்னா பொரியல் செய்யும் போதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்களா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எல்லா வகையான காய் பொரியலுக்கு, குழம்பு வகைகளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி வீட்டில் கம்மியாக நம்ம ஒரு கிலோ அரைக்கிறது எப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அதே அளவுகளோட நீங்கள் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.